உட்காரியா இல்லையா? உட்காரியா இல்லையா? குடிச்சிருப்பான், இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான். ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற போது ஒருவன் கூச்சலிடுகிறான் என்றால் பத்தின் காரணமாக அல்ல, மது போதையின் காரணமாக.
Taste Daily. Taste the Daily.
மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் இரண்டு கைகளாலும் அந்த ரோஜா பூக்களை இரண்டு பக்கத்திலும் வாரி விசிறிக்கொண்டே வர, கடற்கரையிலே சென்று லட்சக்கணக்கான தமிழர்கள் திரண்ட அந்த கூட்டத்தில் அறிஞர் அண்ணா அவர்கள் பேசுகின்ற போது, உட்காரியா இல்லையா? உட்காரியா இல்லையா? குடிச்சிருப்பான், இல்லாட்டி இந்த சத்தம் போட மாட்டான். எல்லாம் மந்திரத்துக்கு கட்டுப்பட்டது மாதிரி அமைதியா இருக்கிற போது, ஊசி விழுந்தால் ஓசை கேட்கிற அளவுக்கு நிசப்தம் நிலவுகிற போது ஒருவன் கூச்சலிடுகிறான் என்றால் பத்தின் காரணமாக அல்ல, மது போதையின் காரணமாக. இதை நான் நன்கு அறிந்ததால் தான் நாடு பூராவிலும் சுற்றி வந்தேன் மதுக்கடைகளை மூடுவதற்கு, டாஸ்மாக் கடைகளை மூடுவதற்கு. என் அன்னை மாரியம்மாள் இந்த உண்ணாவிரத போராட்டங்களால் தான் இன்னும் ஐந்து வருடம் உயிர் வாழ வேண்டிய என் தாயார் மாரியம்மாள் மரித்து போனாள். நான் இதை ஞாபகப்படுத்துவதற்கு காரணம், இளைய தலைமுறை சீரழிந்து கொண்டிருக்கிறது. மதுவின் பிடியிலே, போதை பொருட்களின் பிடியிலே பாழாகி கொண்டிருக்கிறது பாலகர்களின் வாழ்க்கை, இளைஞர்களின் வாழ்க்கை. இதை சொல்லிவிட்டு மீண்டும் விட்ட இடத்துக்கே தொட வருகிறேன். அதுதான் ஒரு பேச்சாளர் செய்ய வேண்டிய வேலை. எங்கே சென்றாலும் மீண்டும் நீ எந்த இடத்திலே விட்டாயோ அதை மல்லிகை பூச்சரத்தை தொடுப்பதை போல அங்கே கொண்டு வந்து பேச்சை கோர்ப்பதுதான் ஒரு பேச்சாளனுடைய ஆற்றல் என்பதை நான் நன்கு அறிந்தவன். அனைவரையும் அழைத்து வரிசையாக கேட்டார், உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது ஆலமரத்திலே? துரியோதனன் சொன்னான், என் கண்ணுக்கு கனி தெரிகிறது. துச்சாதனன் சொன்னான், என் கண்ணுக்கு காய் தெரிகிறது. அடுத்து வந்தவர்கள் சொன்னார்கள், என் கண்ணுக்கு மரத்தின் கிளைகள் தெரிகின்றன. அனைவரும் இதே போல பரிசோதித்து விட்டு வில்லுக்கு விஜயன் காண்டீபனை அழைத்து, அர்ஜுனா உன் கண்ணுக்கு என்ன தெரிகிறது? ஆச்சாரியாரே, குருநாதரே, என் கண்ணுக்கு எதுவுமே தெரியவில்லை. நான் தொடுத்திருக்கிற வில்லிலே தொடுத்திருக்கிற அம்பின் நுனியும் குருவியின் கழுத்தும் மட்டும்தான் என் கண்ணுக்கு தெரிகிறது என்று சொன்னாரே, அதை போல என் தம்பிமார்களே, திமுக கழகத்தினரை பார்த்து சொல்லுகிறார் அண்ணா, என் தம்பிமார்களே, உங்கள் கண்ணுக்கு வரப்போகிற தேர்தல் மட்டும்தான் தெரிய வேண்டும். அறுபத்தி ஏழு தேர்தல், அந்த தேர்தலில் நாம் பெற வேண்டிய வெற்றி ஒன்றே இலக்காக இருக்க வேண்டும், அதற்காக பணியாற்றுங்கள் என்று கூறினாரே, அதை போலத்தான் உங்களிடமும் உங்களுடைய கருத்தில், உங்களுடைய நெஞ்ச ஆழத்தில் கட்சியினுடைய அமைப்பை வலுப்படுத்துவதற்கு வாக்குச்சாவடி முகவர்களை நியமிப்பது முதல் நமக்கு நேசமாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக தோழர்களோடு பண்பாடான பக்குவமான அனுசரணையை மேற்கொள்ளுங்கள்.
Taste Daily. Taste the Daily.